ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தல dhoni வந்து தொடர்ந்து ட்ரெண்ட் ஆகிட்டே தான் வந்திருப்பார். பேட்டிங்கில் இப்போ இந்த சீசன் வந்து dhoniக்கு அந்த அளவுக்கு வந்து பெட்டராக போகலை. அப்போ அந்த மாதிரி சூழலில் ஏதாச்சும் மேட்சஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டம்பிங் பண்ணுவார், மின்னல் வேகத்தில் வந்து பண்ணுவார், ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஃபேன்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு ஜாலி மூட்லேயே வந்து வச்சுருப்பார். அந்த மாதிரி இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டம்பை வந்து கையால் எடுக்காமல் ஒரு வித்த மாயாஜலம் ஒன்று வந்து பண்ணியிருப்பார். விஜய் சங்கர் பக்கத்தில் நின்றுக்கிட்டு என்னடா ஸ்டம்பை ரொம்ப உடச்சிருவார் போல் அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்காக வந்து பார்த்துட்டு இருந்திருப்பார். அந்த ஒரு இன்சிடென்ட் பற்றியும் அதே மாதிரி மொத்த சிஎஸ்கேவுமே பார்த்தீங்கன்னா பிரயான்ஷ் ஆர்யா வச்சு செஞ்சுட்டார். மனுஷன் ஒரு யங் பிளேயரு, பயப்படவே இல்லை. இன்னொரு புறம் சிஎஸ்கே வந்து ஃபீல்டிங்கில் வந்து ரொம்ப ஒர்ஸ்ட்டு, எக்கச்சக்கமான கேட்ச் ட்ராப்பு, நிறையா மிஸ்ஃபீல்டு. ஸோ சிஎஸ்கே வந்து ஒரு கேமை விட்டுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அந்த ஒரு இன்சிடென்ட், ஏன்னா வந்து எக்கச்சக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மிடில் ஓவர்ஸில் வந்து ஒற்றை இலக்க ரன்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 பேர் மெயின் பேட்டர்ஸ் எல்லாருமே ஒற்றை இலக்கம். அந்த டாப் ஆர்டர் ஓப்பனர் மட்டும் செஞ்சுரி, கடைசியில் ஒரு 2 பிளேயர் கிட்டத்தட்ட பவர் பிளேயில் 5 விக்கெட் காலி. பட் அதுக்கப்புறம் வந்து மேட்சை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போய் 219 அடிச்சிருக்காங்க. அதுவும் பஞ்சாப் கிட்டேருந்து இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். பிரியான்ஷ் ஆர்யா, பிரப் சிம்ரன் சிங் இவங்க 2 பேரும் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து முகேஷ் சௌதாரி ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா பிரப் சிம்ரன் சிங் வந்து டக் அவுட் ஆகிருப்பார். பேட் வந்து இன்சைட் ஏஜ் ஆகிருக்கும், போல்டு டக் அவுட்டு. அடுத்து ஐயர் உள்ளே வருவார். ஐயர் பார்த்தீங்கன்னா கலீல் அகமது ஓவரில் வந்து ஒரு 6 அடிச்சிருப்பார். ஐயருமே வந்து இந்த சீசன் பார்த்தீங்கன்னா போன சீசனோட அவர் கேகேஆரில் இருந்ததை விட பஞ்சாப் வந்த பிறகு பயமே இல்லாமல் அடிக்கிறார், அசால்ட்டாக அடிக்கிறார். அந்த மாதிரி ஒரு 6 அடிச்சுட்டு அடுத்த பால் பார்த்தீங்கன்னா கலீல் அகமது ஓவரில் வந்து போல்டு ஆகிருப்பார். செம்ம போல்டுங்க இது, ஸ்டம்ப் வந்து தெரிச்சிருக்கும். அப்போ இந்த சமயம் தான் dhoni வந்து அவருடைய மேஜிக் வந்து காமிச்சிருப்பார். ஸ்டம்ப் வந்து தெரிச்சு போய் தனியாக விழுந்திருக்கும். அப்போ அந்த ஸ்டெம்பை வந்து கையிலே dhoni எடுத்துருக்க மாட்டார், காலாலே வந்து அந்த ஸ்டெம்பை வந்து ஒரு ஃபுட்பாலை உதச்சி இது பண்ணுற மாதிரி. ஏன்னா dhoni வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயரும் கூட. அப்போ வந்து காலாலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெம்பை எடுத்திருப்பார். பக்கத்தில் விஜய் சங்கர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக வந்து பார்த்துட்டு இருந்திருப்பார். என்னடா பண்ணுறாரு இவர், ஏன் ஸ்டெம்பை கையால் எடுக்காமல் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஷாக்கிங்காக வந்து பார்த்துட்டு இருந்திருப்பார். ஸோ dhoni காலாலே ஸ்டெம்பை எடுத்து கொண்டு வந்து வச்சிருப்பார். அந்த ஒரு தருணம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர க்ரௌட் வந்து பயங்கரமாக வந்து சவுண்டு வந்து போட்டிருப்பாங்க. பட் இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலுமே இன்னொரு புறம் வந்து பிரியான்ஷ் ஆர்யா 42 பாலில் 103 ரன்னு, ரொம்ப ஃபாஸ்டஸ்ட்டு செஞ்சுரி. ஒரு இந்திய வீரர்கள் அளவில் எடுத்துக்கிட்டோன்னா 37 பந்தில் யூசப் பதான் வந்து அடித்தார். அவருக்கு பிறகு இவர் வந்து 39 பந்தில் செஞ்சுரி வந்து போட்டிருப்பார். 7 4 9 6. கொஞ்சம் கூட பயப்படலை. இவர் அடித்ததுக்கு மெயின் ரீசன் 2 விஷயத்த சொல்லலாம். ஒன்று வந்து பயமே இல்லை, அதாவது வந்து விக்கெட் ஒரு சைடு போயிட்டுருக்கு, ஒரு சைடு வந்து நமக்கு வந்து மேட்ச் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிலாம் இல்லை. விக்கெட்டு போனாலும் நான் என் ஸ்டைலில் ஆடுவேன், ஷேவாக் மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தார். இன்னொரு புறம் இவர் அடிப்பதற்கு, இவர் செஞ்சுரி போடுவதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா சிஎஸ்கே பண்ண தவறுகள் தான். கேட்ச் விஜய் சங்கர் 2 கேட்ச் மிஸ் பண்ணார். நிறைய கேட்சஸ் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மிஸ் ஆனுச்சு. அப்போ கேட்சும் ட்ராப் ஆகி இன்னொரு புறம் இவர் அதிரடியாக ஆடினது தான் மேட்ச் வந்து அடுத்த கட்டத்துக்கு 200+ ஸ்கோர் போவதற்கு வந்து முக்கியமான காரணமாக இருந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா சஷாங்க் சிங் மற்றும் மார்க்கோ ஜென்சன் இவங்க 2 பேரும் சேர்ந்து ஏழாவது விக்கெட் பார்ட்னர்ஷிப்புக்கு 50க்கு மேலே ரன்கள் சேர்த்துருப்பாங்க. சஷாங் வந்து 36 பந்தில் 52, மார்க்கோ ஜான்சன் 19 பந்தில் 34. இத்தனைக்கும் வந்து சிஎஸ்கேல பெஸ்ட்டு டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டான பதிரானா ஓவர்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. பதிரானா 50 போட்டார். 4 ஓவர் போட்டு 52 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கலை. அதுக்கு ரீசன் யார் அப்படின்னா அந்த ஜான்சனும் சஷாங்க் சிங்கும் தான். நன்றி.